அனைவருக்கும் வணக்கம். Planets events Tamil இந்த சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். புதன் திசை யாருக்கு யோகம் செய்யும் அப்படிங்கிறத பற்றி நாம் அந்த வீடியோ தொகுப்பின் மூலம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக புதனுக்கு உண்டான மொத்த தசா காலங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு வருட காலங்கள், சரிங்களா? அந்த பதினேழு வருட காலங்கள் அப்படிங்கிறது புத பகவான் நல்ல ஒரு நன்மையான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எல்லா ராசிகளுக்குமே இருக்குது. பொதுவாக புத பகவான் அப்படிங்கிற நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதியாக வரக்கூடியவர், சரிங்களா? மிதுனம் கன்னியிலே ஆட்சி உச்சம் பெறுகிறார். தன்னோட சொந்த ராசியிலேயே உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது புத பகவான் தான், சரிங்களா? புத பகவான் மட்டுமே அவரோட சொந்த ராசியான கன்னி ராசியில் ஆட்சி உச்சம் அந்த அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா புதன் ஒருவர் தான் பெற்றிருக்கிறார். பொதுவாகவே புத பகவான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வித்யாகாரகன். அதாவது ஒரு வித்தையை நம்ம கற்றுக்கொள்வதற்குரிய ஒரு நல்ல ஒரு ஆர்வம், தேடுதல் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா புதன் தான், சரிங்களா? புதனோட அமைப்பு, அவரோட அவர் அமர்ந்த வீடு, அவர் அவர் அவருக்கு வீடு கொடுத்த கிரகங்கள், இதெல்லாம் நல்ல நிலைமையில இருந்தது அப்படின்னா அந்த புதன் மகாதசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகா உன்னதமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஜாதகருக்கு கிடைக்கும், சரிங்களா? பொதுவாகவே புத பகவான் அப்படிங்கிற பிளானட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலபுருஷன் அடிப்படையில் மூன்றாம் இடம் ஆறாம் இடத்துக்கும் அவரே சொந்தக்காரர், சரிங்களா? இப்போ பொதுவாக மூன்றாம் இடம் ஆறாம் இடம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உபஜயஸ்தானங்கள், சரிங்களா? ஸோ இந்த உபஜயஸ்தானங்களுக்கு உண்டான ஒரு கிரகங்கள் நடப்பு நம்மளோட ஒரு தசாநாதனாக இருக்கக்கூடிய சமயத்தில் நல்ல ஒரு உயர்வு, நல்ல ஒரு அந்தஸ்து இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது புதன் திசையில் கண்டிப்பாக ஜாதகருக்கு கிடைக்கும். பொதுவாகவே இப்போ புதன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கணக்கு, கம்ப்யூட்டர், கமிஷன் இந்த மாதிரி போன்ற பிஸ்னஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? இந்த ஆடிட்டர், இந்த மாதிரி பெரிய பெரிய கணக்கு வழக்குகள் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகம், இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்டிங் இருக்குது இல்லைங்களா, அந்த ஏஐ இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் புதன் தான் காரகத்துவம், சரிங்களா? அந்த புதன் வலிமை இல்லாமல் யாராலையும் அந்த சுத்துறையில் அப்படிங்கிறது சாதிக்க முடியாது, சரிங்களா? அதே சமயம் இப்போ புதன் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவரோட தன்மை அப்படின்னு நம்ம இருவிதமாக பார்க்கணும், சரிங்களா? இப்போ புதனோட தன்மை அப்படிங்கிறது இயற்கை சுபகிரகம் தான். பட் இருந்தாலுமே கூட அவர் சுபரோட சேர்க்கை பெறும்போது நல்ல ஒரு நல்ல பரிபூர்ண சுபராகவும், பாவரோட சேர்க்கை பெறும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதீத புத்திசாலித்தனம் இதெல்லாமே ஒரு பாவகிரக சேர்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதனுக்கு இருக்கும், சரிங்களா? பாவரா அதாவது பாவகிரகங்களோட சேரும்போது பாவகிரகமாகவும், சுபகிரகங்களோட சேரும்போது சுபகிரகமாகவும் தன்னை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு புதனுக்கு இருக்குது, சரிங்களா? அவர் சேரக்கூடிய கிரகங்கள் எதுவோ அதன் அடிப்படையில் புதன் மகாதசை அப்படிங்கிறது அவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுக்கும், சரிங்களா? பொதுவாக இன்னைக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் ஜோதிடமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு ட்ரெண்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு காரக கிரகமே புதன் தான். புதனோட தயவு இல்லாமல் யாராலையும் ஜோதிடத்தை பரிபூர்ணமாக கற்றுக்க முடியாது. ஒரு ஞானம், சரிங்களா? ஞானம், அதாவது ஜோதிடம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, நிறைய ஒரு இது இருக்குது. பட் வேத கால ஜோதிடத்தை கற்றுக்கணும் அப்படின்னா புதனோட தயவு அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக தேவைப்படும். புதன் இல்லாமல் ஜோதிடம் அப்படிங்கிறது யாருக்கும் சித்திக்காது, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட புதன் நம்மளோட ஜாதகத்தில் லக்ன ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேந்திர திரிகோணங்களில் அமர்வதும், நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது அவர் சுபராக இருக்கக்கூடிய சமயத்தில் கேந்திர திரிகோணங்கள் அமர்ந்து அவரோட தசை நடைமுறைக்கு வர்றது அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையான பலனை ஏற்படுத்தும். இதே அவர் வந்து பாவகிரக சேர்க்கையில் இப்போ சனி புதன் ராகு புதன் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா உபஜயஸ்தானங்கள் அமர்ந்து தசை நடத்தும் போது அந்த ஒரு உபஜயஸ்தானங்கள் அப்படிங்கிறது அவருக்கு நல்ல முறையில் ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? ஏன்னா இப்போ பாவகிரக சேர்க்கை பாவகிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உபஜயஸ்தானங்கள் அமர்வது அப்படிங்கிறது நல்ல யோகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா புதன் வந்து இப்போ பாவகிரகங்களோட சேர்க்கை பெற்று உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்று இங்கெல்லாம் அமர்ந்து தசா நடத்தும் போது அவரோட தசை வருட காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு வருட காலமும் நல்ல ஒரு உன்னதமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பட் பதினேழு வருடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பாதி வருடம் பதினேழு இப்போ ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா எட்டரை எட்டரை வருஷம் வரும் இல்லையா? ஸோ அந்த எட்டரை எட்டரை வருஷத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆதிபத்தியம் ரீதியிலான தொடர்பு என்னவோ அதனை சார்ந்த ஒரு சில நல்ல விஷயங்களையும் சின்ன சின்ன ஒரு தடை தாமதங்களுமே கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது புதன் தசையில் இருக்குது. பொதுவாக புதன் தசை அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சிறு சிறு கடன்கள் உண்டாகும். அப்போ புதனோட அமைப்பை பார்த்து நம்ம ஜாதகத்தை பார்த்து கற்றுக்க வேண்டியதான். சரிங்களா? புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பார்த்தீங்க அப்படின்னா சிறு கடன் தொல்லைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து காலபுருஷன் அடிப்படையில் ஆறாம் இடத்துல தான் ஒரு ஆட்சி உச்சம். சரிங்களா? எந்த லக்னங்களுக்காக இருந்தாலும் எந்த ராசிகளுக்காக இருந்தாலும் புதன் தசா புதன் புத்தி வந்துருச்சு அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக அது அமைஞ்சிரும். சரிங்களா? இப்போ புதன் புத்தி ரெண்டரை வருஷ காலங்கள், இப்போ குரு புதன் ரெண்டரை வருஷ காலங்கள் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெண்டரை வருஷ காலங்களில் ஏதோ ஒரு வகையில் அவங்க கடன் வாங்குவாங்க. ஒன்று பழைய கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு வாங்குவாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். அதனால நம்ம பெரிய கடன் தான் வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஒரு சிறிய கடன்களும் அந்த புதன் மகாதச புத்திகளில் பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறது அப்படிங்கிறது சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே உண்டு. சரிங்களா? அது எல்லா ஜாதகத்துலேயுமே இருக்குது. சரிங்களா? அதே போல் ஒருவருக்கு அவங்களோட நட்பு வட்டாரம் நல்லபடியாக அமையுமா அமையாதா அப்படிங்கிறதும் புத பகவானை வச்சு பார்த்தரலாம். சரி, ஏன்னா புதன் அப்படிங்கிற பிளானட் பார்த்தீங்க அப்படின்னா நம் அதாவது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த நட்பு வட்டாரங்களையும் குறிக்கும். நட்பு வட்டாரங்கள் மூலம் இவங்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைக்குமா, நட்பு வட்டாரங்கள் மூலம் நல்ல ஒரு அன்பு ஆதரவு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா புதனோட ஒரு இருப்பிடத்தை, புதனுக்கு வீடு கொடுத்த கிரகத்தை நாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா ஒருத்தவங்களோட ஒரு நட்பு வட்டாரங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும், எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறதுக்கும் புதனோட ஒரு தயவு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. சரிங்களா? பொதுவாக புதனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா நட்பு அப்படிங்கிற நிலைமையில வருவாங்க. மற்றபடி சூரியனும் பார்த்தீங்க அப்படின்னா நட்பு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா சூரியன் புதன் புத ஆதித்ய யோகம். சரிங்களா? அந்த ஒரு சில கிரகங்களோட சேர்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில யோகங்களும் ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா கிரக இணைவுகள் தான் யோகங்களே. சரிங்களா? பொதுவாக அந்த புதன் மகாதசை நடக்கிறவங்க கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அந்த புதன் தசை ஸ்டார்ட் ஆகிருச்சு, புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகிருச்சு அப்படின்னா கடன், பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். பொதுவாக புதன் வந்து உங்களோட ஜாதகத்தில் வலிமை இழந்து, அதாவது வலிமை குன்றி புதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் நீச்சம் பகை சேர்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டாக்குமெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு சப்போர்ட்டிவாக போகிறதும், இன்னொருத்தவங்களுக்கு நாம் ஜாமீன் கையெழுத்து போடுறதும், இன்னொருத்தவங்களுக்காக நாம் ஒரு சில காரியங்கள் லீகலாக நம்ம பண்ணுறதும் அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி புதன் மகாதசை அப்படிங்கிறது அவரோட இருக்கக்கூடிய இடம், அவருக்கு வீடு கொடுத்த கிரகத்தோட அமைப்பின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே இருக்குது. பொதுவாக அந்த புதன் மகாதசை புத்திகளை கடன் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்து கொள்வது அப்படிங்கிறது நல்லது தான். சரிங்களா? ஏன்னா வந்து இயற்கையாகவே இப்போ எனக்கு என்னை கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச புதன் மகாதசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறிய கடன்களை கூட ஜாதகருக்கு கொடுத்து அந்த ஒரு கடன் சார்ந்த ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறத புதன் செஞ்சுட்டு தான் இருக்கார். சரிங்களா? அதனால கொஞ்சம் அந்த கடன் சார்ந்த விஷயங்களை மட்டும் எப்போதுமே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ புதன் மகாதசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதன் அப்படின்னாலே இப்போ நம்ம தமிழ்நாட்டு பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் தாயார் தான். ஏன்னா புதன் அப்படின்னாலே பெருமாள். சரிங்களா? பெருமாள். பட் புதனுக்குரிய ஒரு ஸ்தலம். சரிங்களா? மதுரை மீனாட்சி அம்மன். சரிங்களா? ஏன்னா பச்சை மரகதக்கல். ஸோ புதன் மகாதசை நடக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா வருஷத்துக்கு இருமுறை மதுரை மீனாட்சி அம்மனை போயிட்டு வழிபாடு பண்ணுவதும், திருவெண்காடு நவகிரக ஸ்தலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா புதனுக்குரிய ஒரு ஸ்தலம் திருவெண்காடு ஸ்தலத்துக்கு போயிட்டு சென்று வருடம் ஒரு முறை வருடத்துக்கு இருமுறை வழிபாடு செய்வதும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மேன்மையான பலன்கள் கிடைக்கும். பொதுவாக புதன் தசை ஸ்டார்ட் ஆகிருச்சு அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெருமாள் மீது நல்ல ஒரு பக்தி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே வந்துடும். சரிங்களா? ஏன்னா புதன் அப்படின்னாலே பெருமாள் தான். சரிங்களா? ஸோ பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுவது, புதன்கிழமையாகல லட்சுமி நாராயணரை வழிபாடு பண்ணுவது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு யோக பலன்கள் அப்படிங்கிறது பெற்றது. முக்கியமாக அந்த புதன் தசையில் அவரோட ஆதிபத்தியம் ரீதியிலான சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும். சரிங்களா? ஸோ இதுதான் புதன் மகாதசை அப்படிங்கிறது. நடப்பில் புதன் தசை இருக்கிறவங்க பச்சைப்பயிறு, சரிங்களா, பச்சைப்பயிறு தானம் பண்ணுங்க. பச்சைப்பயிறு நீங்கள் சுண்டல் மாதிரி பண்ண கூட தானம் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோவில் வழிபாடு நம்ம அதிகப்படுத்திக்கணும். சரிங்களா? இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா புதன்கிழமையாகல பெருமாளுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு துளசி வச்சு கூட சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி செய்வதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா கடன்லேருந்து நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? புதன் மகாதசையில் பெருமாள் வழிபாடும் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடும் பண்ணுவது பார்த்தீங்க அப்படின்னா தடைகள் நம்மளுக்கு விலகும், கடன் சார்ந்த ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் எதிர்காலத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் பற்றி பேசுவோம், ஜோதிடம் ரீதியாக, ஆன்மீகம் ரீதியாக. சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது மிகவும் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பயனுள்ள தகவல் அப்படிங்கிறத நான் நிச்சயமாக பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.